கர்த்தர் என் வெளிச்சமும் என் இரட்சிப்புமானவர், யாருக்கு பயப்படுவேன்? கர்த்தர் என் ஜீவனின் அரணானவர், யாருக்கு அஞ்சுவேன்? எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, தாவீது என்கிற ஒரு அற்புதமான தேவ மனிதன் சொல்லுகிற வார்த்தை, கர்த்தர் என் வெளிச்சமும் என் இரட்சிப்புமானவர். ஐயா, அப்படி இருக்கும் பொழுது நான் யாருக்கு பயப்படுவேன்? கர்த்தர் என் ஜீவனின் அரணானவர். அவரே என் ஜீவனுக்கு, என் வாழ்க்கைக்கு, என் குடும்பத்திற்கு அரணானவர். நான் பிறகு எந்த காரியத்திற்கு அஞ்சுவேன்? எனக்கு விரோதமாய் ஒரு பாளையம் இறங்கினாலும் என் இருதயம் பயப்படாது. என் மேல் யுத்தம் எழும்பினாலும் இதிலே நான் நம்பிக்கையாயிருப்பேன் என்று தாவீது சொல்லுகிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு எத்தனை பிரச்சனைகள், எத்தனை போராட்டங்கள், எத்தனை குழப்பங்கள் உங்களை சுற்றிலும், எத்தனை காரியங்கள் உங்களை மிரட்டுவது போல் அல்லது உங்களுக்கு விரோதமாக ஒரு யுத்தம் எழும்புவது போல் இருந்தாலும் சரி, அன்பிற்குரிய ஒரு அற்புதமான அப்போஸ்தலன் பேதுரு சொல்லுகிறார், உங்கள் நடுவிலே பற்றி எரியும் அக்கினியை குறித்து இது என்ன புதுமை என்று திகையாதிருங்கள். அதை குறித்து பயப்படாதுங்க. ஏன்னா உங்களை உங்களை ஆசீர்வதிக்கிறவர், உங்களை ரட்சிக்கிறவர், உங்களை பாதுகாக்கிறவர் உங்களோட இருக்கிறார். என்ன அக்கினி எப்படி குடும்பத்தில், சொந்த வாழ்க்கையில அல்லது பிள்ளைகளுடைய வாழ்க்கையில பற்றி எரிந்தாலும் என்ன? எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, பாருங்க, அதான் வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது நீதிமான் துர்ச்செய்தியை கேட்டாலும் நீதிமான் சிங்கத்தை போல் தைரியமாய் இருப்பான். எனக்கு அன்பான பிள்ளைகளே, கர்த்தர் விரும்புகிற காரியம் இது. எதை குறித்தும் கவலைப்படாமல், ஒன்றையும் குறித்து கவலைப்படாமல் தேவன் மேல் நம்பிக்கையாயிருங்கள். கர்த்தருக்கு காத்திருங்கள். ஐயா, கர்த்தருக்கே காத்திருங்கள். அவர் உங்களுடைய இருதயங்களை ஸ்திரப்படுத்தி, உறுதிப்படுத்தி, ஆசீர்வதித்து கண்மலையின் மேல் உங்களை, உங்கள் குடும்பத்தை, உங்கள் பிள்ளைகளை உயர்த்துவார். அருமையான தேவ பிள்ளைகளே, தீங்கு நாளில் அவர் என்னை தம்முடைய கூடாரத்தில் மறைத்து, ஐயா, தீங்கு நாளில் அவர் உங்களை அவருடைய கூடாரத்திலே மறைத்து, அவருடைய கூடாரத்திலே மறைத்து. ஏதோ கூடாரங்களில் இருந்து கஷ்டப்படுகிறீங்களா? எங்கேயோ ஒரு கூடாரத்திலிருந்து நொந்து நொடிந்து போயிருக்கிறேன் பிரதர், வாடகை வீட்டிலிருந்து தவியாய் தவிக்கிறேன், பல்வேறு இன்னல்களில் அகப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லலாம். ஏதோ ஒரு வீட்டில் வேலை செய்துட்டு அல்லது ஒரு வீட்டில் அடைபட்டு இருந்து ஒரு குடும்பத்தில் போய் மாட்டிக்கிட்டு நீங்கள் அல்லல் பட்டு கொண்டிருக்கிறீர்களா? தீங்கு நாளில் இந்த தேவன் என்றென்றும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன். அன்பு சகோதரனே, சகோதரியே, மறந்து விடாதிருங்கள். ஐயா, அவர் தீங்கு நாளில் உங்களை, ஓ என்னையும் என்ன செய்வார்? தம்முடைய கூடார மறைவிலே மறைத்து, என்னை தமது கூடார மறைவிலே ஒளித்து வைத்து. சில நேரம் அங்க உங்களை ஒளித்து வைத்திருப்பார். அமைதியாயிருங்கள், உங்களை கண்மலையின் மேல் உயர்த்துவார். ஐயா, வேதம் இப்படியாக சொல்லுகிறது. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, அவர் உங்களை கூடார மறைவிலே மறைத்து என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னொரு பக்கத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? ஒளித்து வைத்து. எங்கோ நான் அவமானப்பட்டு இருக்கிறேன், எங்கேயோ பாடுபட்டு இருக்கிறேன் ஐயா, இந்த இடத்திலே வந்து நான் நான் கஷ்டப்படுகிறேனே, துக்கப்படுகிறேனே, இந்த வீட்டில் இந்த குடும்பத்தில் இன்னார் கூட நான் வந்து சிக்கலில் அகப்பட்டு கொண்டேன், இந்த தேசத்தில் இந்த பகுதியிலே நான் வந்து அகப்பட்டு அல்லல் படுகிறேன் என்று சொல்கிறாயா? என் அன்பு சகோதரியே, சகோதரனே, நன்றாக கவனியுங்கள். எத்தனை ஒரு அற்புதமான ஆண்டவர் பாருங்க. அவர் கூடார மறைவிலே உங்களை மறைத்து மாத்திரமல்ல, அவர் கூடார மறைவிலே உங்களை ஒளித்து வைத்து உங்களை கண்மலையின் மேல் உயர்த்துவார் என்று வேதத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. தாவீது அதனால தான் என்ன தைரியம் பாருங்க. யார் கைவிட்டாலும் சரி, தலைவர்கள் கைவிட்டாலும் சரி, பெரியவர்கள் நம்பி இருந்த மாமா மச்சான் அக்கா தங்கச்சி அப்பா அம்மா யார் கைவிட்டாலும் சரி, ஐயா நான் மலை போல் நம்பி இருந்தவர்கள் என்னை நட்டாற்றில் விட்டு விட்டார்கள் என்று சொல்லுகிறீர்களா? ஐயா நான் இவர்களை எத்தனையாய் நம்பி இருந்தேன். ஒருவேளை சில தாய்மார் என் பிள்ளையை எவ்வளவாய் நான் நம்பி இருந்தேன், அல்லது சிலர் சொல்லுவாங்க என் கணவனை நான் எத்தனையாய் நம்பி இருந்தேன், ஐயா இவர்களை அவர்களை நான் எத்தனையாய் எத்தனையாய் மலை போல நம்பி இருந்தேன், என்னை நட்டாற்றில் விட்டு நடுத்தருவில் விட்டு ஐயா சிக்கலான காலகட்டத்தில் ஆபத்தில் என்னை கைவிட்டு விட்டு சென்று விட்டார்கள் என்று சொல்லுகிறீர்களா? எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, தாவீது சொல்றது போல நீங்கள் சொல்லணும். ஈவன் ஐயா என் தகப்பனே என் தாயும் கூட என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்துக் கொள்ளுவார். இந்த தைரியம் உங்களை ஒரு நாள் என்ன செய்யாது, தோற்று போக விடாது. ஒரு நாளும் உங்களை அனாதைகளாய் திக்கற்றவர்களாய் விட்டு விடாது. எதுனா இந்த தைரியமும் விசுவாசமும். அருமையான தேவ பிள்ளைகளே பாருங்கள், சங்கீதம் இருபத்தி ஏழுல நாம் விரைவாய் பார்த்துவிட்டு ஜெப வேளைக்குள்ளே கடந்து செல்வோம். சங்கீதம் இருபத்தி ஏழுல இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தாவே, நாமும் இப்படிதான் ஜெபிக்கணும் பாருங்க. கர்த்தாவே, நான் கூப்பிடுகிற சத்தத்தை நீர் கேட்டு எனக்கு இரங்கி எனக்கு பதிலருளும், என் முகத்தை தேடுங்கள் என்று சொன்னீரே. எப்படி வாக்குத்தத்தங்களை சொல்லி ஜெபிக்கிறார் பாருங்க. என் முகத்தை தேடுங்க, ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு மறு உத்தரவு கொடுத்து உனக்கு அறியாததும், ஐயா உன் பிள்ளைகள் எங்க இருக்கிறாங்க, நீ எங்கே இருக்கிறாய், நீ எங்கே அகப்பட்டிருக்கிறாய், எந்த சிக்கலில் இருக்கிறீங்க, எப்படி தப்பிக்க முடியும், இந்த காரியங்களிலிருந்து எப்படி விடுதலையை பெற முடியும், எப்படி வெற்றியை பெற முடியும் என்பதையெல்லாம் நீ அறியாததும் நீ எட்டாததுமான பெரிய காரியங்களை நான் உனக்கு அறிவிப்பேன் என்று சொன்னாரே. அதை சொல்லி கேட்போம். ஐயா என் முகத்தை தேடுங்கள் என்று சொன்னீரே, உம்முடைய முகத்தையே தேடுவேன் கர்த்தாவே என்று என் இருதயம் உம்மிடத்தில் சொல்லிட்டு, கர்த்தர் என் வெளிச்சமும் என் ரட்சிப்பும் மானவர், யாருக்கு பயப்படுவேன்? கர்த்தர் என் ஜீவனின் அரணானவர், யாருக்கு அஞ்சுவேன்? என் சத்துருக்களும் என் பகைஞருமாகிய பொல்லாதவர்களின் மாம்சத்தை பட்சிக்க என்னை நெருக்குகையில் அவர்களே இடறி விழுந்தார்கள். அல்லேலூயா. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, உங்களை யார் யார் நெருக்குகிறார்களோ, ஐயா உங்களை யார் யார் கஷ்டப்படுத்துகிறார்களோ, உபத்திரப்படுத்துகிறார்களோ, பாருங்கள் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, என்னை நெருக்குகையில் ஐயா, என் பகைஞரும் பொல்லாதவர்களும் சத்துருக்களும் ஆகிய மனிதர்கள் என் மாம்சத்தையே, என் குடும்பத்தை, என் பிள்ளைகளை, எங்க தொழிலை, எங்க ஊழியத்தை பட்சிக்க நெருங்குகையில் என்ன பட்சிக்க நெருங்கினாங்க. ஆனா அவர்களே இடறி விழுந்தார்கள். குழியை வெட்டினவன் குழியிலே விழுந்தான். ஹல்லேலூயா. பாருங்கள், இந்த எஸ்தருக்காகவும் மொர்தெகாய்க்காகவும் எத்தனை விரோதமாய் ஐயா எஸ்தருக்காக பண்றோன்னு அவன் தெரியாமலேயே பாருங்க மாட்டிக்கிட்டான் பாருங்க. எப்படி மாட்டிக்கிட்டான் பாருங்க. அந்த ஆமான் ஆமான் என்கிற அந்த சதிகாரன் தேவ பிள்ளைகளுக்கும் தேவ ஜனங்களுக்கும் விரோதமாக மகா ஒரு கொடியனாய் ராஜ சமூகத்திலே எழும்பினான். அவனை அடக்க, அவனை தடுக்க யாருமே இல்லாத ஒரு மகா பெரிய வெற்றி வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தான். ஒரு நாள் என்ன நடந்தது அருமையான தேவ பிள்ளைகளே? அந்த மொர்தெகாய்க்காக பாருங்க, கடைசி கட்டம், கடைசி சீன் வருது. யாருக்கு? மொர்தெகாய்க்கு இல்ல ஐயா, அவனை அழிக்க, இதோடு அவனை அழித்து விடலாம் என்று நினைத்த அந்த ஆமானுக்கு வந்தது. எண்பது அடி உயரமான தூக்கு மரத்தை உண்டாக்கினான். ஐயா, அந்த மொர்தெகாயை அழிக்கணும், அவன் ஜனத்தையே மொத்தமா அழிக்கணும் என்ற ஒரு பெரிய ஆசையிலே, பேராசையிலே அவன் செயல்பட்டான். ஆனா அங்க ஒரு எஸ்தரை கர்த்தர் வைத்திருந்தார் என்று இந்த மடையனுக்கு தெரியாம போயிற்று. அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் அப்படியாய் மறைத்து வைத்திருப்பார். ஓ, உங்களில் சிலரையும் கர்த்தர் அப்படியாய், உங்கள் பிள்ளைகளில் சிலரை கர்த்தர் அப்படியாய் மறைத்து வைத்திருப்பார். இல்ல அல்லது உங்களுக்காக ஒருவரை, உங்களுக்கு உதவி செய்கிறவரை, உங்களுக்கு மேன்மையை கொண்டு வருகிறவரை, உங்களை உங்களை ஆபத்துகளிலிருந்து பாதுகாக்கிறவரை கர்த்தர் எங்கோ வைத்திருக்கிறார். அவர்கள் வருவார்கள். ஒருவேளை உங்க மகன் மருமகனா வரலாம், ஒருவேளை உங்க மகளா வரலாம், அல்லது உங்க பிள்ளைகளே அப்படி வரலாம், அல்லது உங்கள் கணவனே அது போன்ற சூழ்நிலையிலே ஐயா குடும்பம் முழுவதையும், உங்க குடும்பத்தையும் அவர் குடும்பத்தையும் எல்லா குடும்பத்தையும் மீட்டெடுக்கிற மீண்டெடுப்புக்காரனாக வர முடியும். அருமையான தேவ பிள்ளைகளை, கவலைப்படாதிருங்கள். ஐயா பாருங்க, என்னை நெருக்குகையில் அவர்களே இடறி விழுந்தார்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒரு நாளிலே நீங்கள் இதை சொல்லுவீர்கள், கர்த்தர் உங்களுக்கு சகாயம் செய்வார். எனக்கு விரோதமாக ஒரு பாளையம் இறங்கினாலும் என் தேவனாகி கர்த்தருடைய பிள்ளைகள், என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு விரோதமாக ஒரு பாளையமே இறங்கினாலும் இனி இவர்களுடைய இருதயம் பயப்படாது. நான் விசுவாசிக்கிறேன். என் அன்பு சகோதர சகோதரிகளை, பயப்படாதிருங்கள். என் மேல் எங்கள் மேல் யுத்தம் எழும்பினாலும் நாங்கள் இதிலே நம்பிக்கையாயிருப்போம். கர்த்தருடைய வார்த்தையிலே நம்பிக்கையாயிருப்போம். அவர் நல்லவர், அவர் மாறாதவர், எல்லா நன்மைகளுக்கும் எல்லா எல்லா மேன்மைகளுக்கும் முற்றும் காரணமானவர். இதிலே நம்பிக்கையாயிருப்போம். பாருங்க, நானும் என் மனைவியும் வேலையெல்லாம் விட்டுட்டு, நாங்க பண்ண எல்லாத்தையும் விட்டுட்டு, ஊரை விட்டுட்டு கிட்டத்தட்ட டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர்களுக்கு அப்பால் போய் எங்க பிள்ளைகளை கூட்டிட்டு போய் நாங்க ஒரிசாவிலே ஊழியம் செய்வதற்காக கடந்து சென்ற பொழுது அங்கேயே தங்கி என்கிட்ட கேட்டாங்க, என்ன எதை சாப்பிடுவீங்க, எப்படி சாப்பிடுவீங்கன்னு கேட்டவங்க நிறைய பேர் கேட்டாங்க. சாப்பாட்டுக்கு என்ன செய்வீங்க, வேலையை விட்டுட்டீங்க, இருந்ததெல்லாம் வித்து ஊழியத்துக்காக செலவழிச்சிட்டீங்க, அப்புறம் என்ன செய்வீங்க அப்படின்னு கேட்டாங்க. இன்னும் சிலர் அற்புதமா கேட்டாங்க. என்ன ஒரு முறை என்னுடைய தம்பியுடைய ஒய்ஃபு கேட்டாங்க, அதான் நீங்க அங்க என்ன சாப்பிடுறீங்க அப்படின்னு கேட்டாங்க. மறக்கவே முடியாது. நான் சொன்ன பதில் என்ன தெரியுமா? நான் சொன்ன பதில் என்ன தெரியுமா? நான் யாரோடு இருக்கிறேன்? நான் ராஜாவோடு இருக்கிறேன், ராஜாதி ராஜாவோடு இருக்கிறேன். ராஜா என்ன சாப்பிடுவாரோ அதை சாப்பிடுகிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப நீங்க என்ன நம்பணும்? இதிலே நம்பிக்கையாயிருப்பேன். ஐயா, இதிலே நம்பிக்கையாயிருப்பேன். என்ன அந்த நேரம் சாப்பிட்டமோ சாப்பிடலையோ, ஆனா கர்த்தர் எங்களை அவருடைய வார்த்தையினால், அவருடைய சமாதானத்தினால், அவருடைய சந்தோஷத்தினால், அவருடைய கிருபையினாலே, அவருடைய அபிஷேகத்தினாலே எங்களை பலப்படுத்தி, எங்களை மேன்மைப்படுத்தி, எங்களை மகிமைப்படுத்தினார். ஐயா, பாடுகள் ரொம்ப பெருசுதான், அவமானங்கள், துக்கங்கள், கஷ்டங்கள் ரொம்ப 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 பெருசுதான். ஆனா அதையெல்லாம் காட்டிலும் அவர் செய்கிற மேன்மை, அவர் செய்கிற மகிமை, அவருடைய அனுக்கிரகம், அவருடைய கிருபை எத்தனை பெரிதாய் இருக்கிறது என்பதை நாங்கள் அனுபவித்திருக்கிறோம். ஆதலினால் பேசுகிறோம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை, கவலைப்படாதீர்கள் என்ன வந்தாலும். அதான் எழுதப்பட்டிருக்கிறது ஐந்தாம் வசனத்திலே, தீங்கு நாளில் அவர் என்னை தம்முடைய கூடார மறைவிலே மறைத்து, ஐயா ஒளித்து வைத்து கன்மலையின் மேல் உங்களை உயர்த்துவார். ஐயா நன்றி தகப்பனே, நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, உமது வழியை எங்களுக்கு போதியும், என் எதிராளிகளின் நிமித்தம் செவ்வையான பாதையிலே என்னை நடத்தும். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, அதைத்தான் அநேக ஜெப வேளைகளை நாம செய்கிறது. என் எப்படியாய் ஒரு தாவீது தாவீது அரசன் எப்படியாய் மன்றாடுகிறார் பாருங்க. ஆண்டவரே, என் எதிராளிகளின் நிமித்தம், என்னுடைய, நீங்கள் நினைக்கணும், என்னுடைய பாடுகள், என்னுடைய கஷ்டங்கள், என்னுடைய உபத்திரவங்கள், இவைகள் எல்லாவற்றிலும் இருந்து நான் விடுதலை பெற வேண்டியதின் நிமித்தம் கர்த்தாவே உம்முடைய வழியை எனக்கு போதியும், செவ்வையான வழியிலே என்னை நடத்தும். இல்லைன்னா நான் எங்கோ போய் மாட்டிக்கிடுவேன். ஐயா, செம்மையான வழியில நான் நடக்கலைன்னா, அல்லது நான் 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 உம்முடைய வழியை எனக்கு நீர் கற்பிக்கல, போதிக்கலைன்னா, நான் எங்கோ போய் அகப்பட்டுக் கொள்ளுவேன். பாதை தெரியாத ஒரு சின்ன ஆட்டுக்குட்டியை போல் எங்கோ அகப்பட்டு தொலைந்து போவேன். ஐயா, எப்படி வாழணும் என்று தெரியாத ஒரு கெட்ட குமாரனை போல உம்மை விட்டு தூரமாய் போய் அழிந்து போவேனே. எனக்கு உம்முடைய காரியங்களை எனக்கு கற்றுத்தாரும், உம்முடைய வழியை எனக்கு கற்றுத்தாரும் ஐயா, உம்முடைய பாதையிலே என்னை நடத்தும் என்று தாவீதரசன் கெஞ்சுகிறதின் காரணம் அதுதான். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்க சொல்லணும், ஃபைனலா சொல்வீங்க, நானோ ஜீவனுள்ளோர் தேசத்திலே கர்த்தருடைய நன்மையை காண்பேன் என்று விசுவாசியாதிருந்தால் கெட்டு போயிருப்பேன். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய காரியங்களை நம்ம விசுவாசியாதிருந்தால் கெட்டு போயிருவோம். ஐயா, ரொம்ப அற்புதமான ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு தாவீது. எத்தனையோ உபத்திரவங்கள், பாடுகள், துன்பங்களை கடந்து வந்த மனிதன் கடைசி என்ன சொல்றா பாருங்க, நானோ நானோ ஜீவனுள்ளோர் தேசத்திலே கர்த்தருடைய நன்மையை காண்பேன் என்று விசுவாசியாதிருந்தால் கெட்டே போயிருப்பேன். எத்தனை அற்புதமான காரியம் பாருங்கள். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, கர்த்தரிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டு என்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு நன்மை செய்வார் என்று விசுவாசிக்க வேண்டும். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது கூடாத காரியம். அருமையான தேவ பிள்ளைகளை பார்த்துங்க, எத்தனை ஒரு அற்புதமான காரியம் பாருங்க. எத்தனை ஒரு அந்த விசுவாசம் இல்லாதவன் எதையாவது தேவனிடத்தில் பெற்றுக்கொள்ளலாம் என்று நினையாதிருப்பானாக என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆதலினால் எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, கர்த்தருக்கு காத்திரு. பதினாலாம் வசனம் கடைசி வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தருக்கு காத்திரு, திடமனதாயிரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். கர்த்தருக்கே காத்திரு. ஹல்லேலூயா. நாம் ஜெபிப்போம். அருமையான தேவ பிள்ளைகளை, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை மேன்மைப்படுத்துவார், உங்களை மகிமைப்படுத்துவார். எல்லா இக்கட்டுகள், எல்லா துன்பங்கள், எல்லா உபத்திரவங்களிலும் இருந்து உங்களை அவர் நீங்களாக்கி பாதுகாப்பதற்கு நீங்க செய்ய வேண்டியது என்னன்னா, கர்த்தருக்கே காத்திருப்பேன் ஐயா, கர்த்தருக்கே காத்திருப்பேன், திடமனதாய் நம்பிக்கையாய் விசுவாசத்தோடு காத்திருப்பேன். நான் விசுவாசியாது இருந்தால் கெட்டு போயிருவேன், ஆதலினால் நான் விசுவாசிக்கிறேன். ஜீவனுள்ளோருடைய தேசத்திலே, இந்த தேசத்திலே, என் நாட்டில், என் வீட்டில், என் குடும்பத்தில், என் ஊர்ல நான் என்ன செய்வேன்? என் கர்த்தராலே உயர்த்தப்படுவேன், தேவனுடைய நன்மையை காண்பேன் என்று விசுவாசியுங்கள். கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்தி உயர்த்துவார், உங்களை கைவிடவே மாட்டார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை, நாம் இப்போ ஜெபிக்க போகிறோம். கர்த்தர் ஆச்சரியமான காரியங்களை உங்க வாழ்க்கையிலே செய்வார், உங்களை கைவிடவே மாட்டார். இந்த ஃபைலை என் அன்பு சகோதரிகள் ஷேர் பண்ண வேண்டியவங்களுக்கு ஷேர் பண்ண மறந்து விடாதீர்கள். இது நிச்சயமாக ஒரு கடமையாக எடுத்துக்கொள்ளுங்கள். நான் கேள்விப்படுறேன், அனுதினமும் கேள்விப்படுறேன். பாருங்க, நாங்க அநேகமா கேள்விப்படுறோம், எங்களுக்கு இப்பதான் கிடைச்சி, இப்பதான் பார்த்தோம், ஐயா எத்தனை ஆறுதலா இருக்குது, எத்தனை நன்மையா இருக்குது, கர்த்தர் எங்களோட பேசினார், இப்பொழுதுதான், இந்த வாரம் தான், இந்த நாள் தான் எங்களுக்கு இந்த ஃபைல் கிடைச்சிட்டு கேட்கிற எத்தனையோ சகோதரிகள் சகோதரர்கள் இருக்கிறார்கள். நீங்கள் நிச்சயமாக இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். கர்த்தருக்கு அதற்கு ஏற்ற பதிலை நிச்சயமாக அந்த கிருபையை, அந்த ரிவார்டை, அந்த பலனை உங்களுக்கு கொடுப்பார். நாம் ஜெபிப்பேன். அருமையான தேவ பிள்ளைகளே, எங்கள் பரிசுத்தமுள்ள பரலோக பிதாவே, உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அப்பா உங்க சமூகத்திலே வருகிறோம் சுவாமி. இந்த ஜெப வேளையிலே இணைந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொரு பேரையும் ஐயா, அவருடைய குடும்பங்களை, அவருடைய பிள்ளைகளை உங்க உங்க கரத்திலே ஒப்பு கொடுக்கிறேன் சுவாமி. ஐயா, இந்த ஜெப வேளையிலே நம்மோடு இணைந்திருக்கிறவர்கள் விசுவாசத்தோடு உம்முடைய நாமத்தின் நிமித்தம் உம்முடைய சமூகத்திலே காத்திருக்கிறவர்களாய், ஐயா உமக்கே காத்திருக்கிறவர்களாய் தங்களுடைய இருதயத்தை நீர் ஸ்திரப்படுத்துவீர் ஐயா, இவர்களை விடுவிப்பீர், ரட்சிப்பீர், ஆதரிப்பீர் என்ற நம்பிக்கையோட, திட நம்பிக்கையோட காத்திருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் அவருடைய குடும்பங்களையும் கர்த்தருடைய ஆவியானவர் தொடும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. உங்க பலத்த கரம் இவர்களை ஆதரிக்கும்படியாய், ஐயா, நீங்க சொன்னது போலே எருசலேமே உன் மதில்களின் மேல் ரா முழுவதும் பகல் முழுவதும் ஒரு காலும் மௌனமாயிராத ஜாமக்காரர்களை கட்டளையிடுவேன் சொன்னீங்களே சுவாமி. அப்படியே இவர்கள் மீதும் இவர்கள் பிள்ளைகள் மீதும் குடும்பத்தின் மீதும் ஐயா இவர்கள் கையின் பிரயாசங்கள், கைவேலைகள், தொழில்கள், ஊழியங்கள் மீதும் கர்த்தாவே உம்முடைய பரிசுத்த தூதர்களின் பாதுகாப்பு ஐயா ரா முழுவதும் பகல் முழுவதும் ஒரு காலும் மௌனமாயிராத ஜாமக்காரர்களின் பாதுகாவல் உண்டாகட்டும். எங்கோ இருக்கிற கணவன் மீது ஐயா, எங்கோ இருக்கிற பெற்றோர்கள் பிள்ளைகள் மீது தேவனாகி கர்த்தருடைய பெரிய பாதுகாவல் ரா முழுவதும் ஐயா சிக்கல் நிறைந்த சூழ்நிலைகளிலும் ஐயா உபத்திரம் நிறைந்த ஆபத்து நிறைந்த அப்பா ராக்காலங்களிலும் பகற்கால்களிலும் பகல் காலங்களிலும் உம்முடைய பாதுகாவல் ஜாமக்காரர்கள் மூலமாக அமரும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. கர்த்தர் பாதுகாத்துக் கொள்வீராக. நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. கர்த்தாவே, நீரே எங்களுடைய ரட்சிப்பும் ஐயா நீரே எங்களுடைய வெளிச்சமுமாக இருக்கிறதுனாலே கர்த்தாவே நீரே எங்கள் ஜீவனின் அரணாய் இருப்பதினாலே நாங்கள் யாருக்கு பயப்படுவோம்? ஒருவருக்கும் பயப்பட மாட்டோம் ஆண்டவரே. கன்ஃபஸ் பண்ணுங்க, நாங்க யாருக்கு அஞ்சுவோம்? நீரே எங்கள் ஜீவனுக்கே அரணாய் இருக்கிறீர். எந்த நோய் வந்தா என்ன, எந்த நொடி வந்தா என்ன, எந்த ஆபத்து எந்த கலக்கம் தருகிற செய்திகள் வந்தால் என்ன, ஒருவேளை துர்ச்செய்திகளை நாங்கள் கேட்டாலும் என்ன, என் கர்த்தரே நீரே எங்கள் ஜீவனின் அரணானவர், என் குடும்பத்தின் அரணானவர், எங்களுக்கும் எங்கள் பிள்ளைகளுக்கும் அரணாய் இருக்கிறவர். ஐயா, பர்வதங்கள் எருசலேமை சுற்றிலும் இருக்குமா போல எங்கள் தேவனே நீரே பலத்த அரணாய் எங்களை எங்கள் குடும்பத்தை பிள்ளைகளை சுற்றிலும் இருக்கிறீர். நாங்கள் விசுவாசிக்கிறோம் சுவாமி, நீர் ஒரு நாளும் கைவிடவே மாட்டீர். உம்மை விசுவாசிக்கிறோம். கர்த்தர் அப்படியே செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. அன்பு பிள்ளைகளுக்கு விரோதமாய் ஒரு பாளையம் இறங்கினாலும் ஐயா எத்தனை பிரச்சனைகள் சூழ்ந்து வந்தாலும் இவர்கள் இருதயம் பயப்படாதிருக்கும்படியாய் ஐயா இவர்கள் மீது இவர்கள் பிள்ளைகள் மீது யுத்தம் எழும்புவது போல பல்வேறு பிரச்சனைகள் ஐயா சிக்கல்கள் சூழ்ந்து வந்தாலும் கூட உம்மீது நம்பிக்கையாயிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளை நினைத்தருளுவீராக. நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. நல்ல செய்திகள் இந்த நாட்களிலே வரட்டும் சுவாமி. ஐயா இந்த இரவு ஜெபத்திலே என் தேவனாகிய கர்த்தர் ஆச்சரியமான காரியங்களை இந்த பிள்ளைகளுக்காக நடப்பிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் ஐயா. நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஒருவேளை தகப்பனை போல் தாயை போல் நம்பி இருந்தவர்கள் எல்லாம் கைவிட்டாலும் கூட நீர் கைவிடாது சேர்த்துக் கொள்ளுகிற நல்ல தேவன், உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் சுவாமி. இதுவரை எங்களை காத்தீரே ஐயா, இதுவரை காத்தீரே, இம்மானுவேலராய் கூட இருந்தீரே சுவாமி. இதுவரை காத்த எபினேசராய் இந்த அன்பு பிள்ளைகளோடு நீர் இருந்தது நன்றி செலுத்துகிறோம். அதற்கு கோடி நன்றி சுவாமி. இனி இவர்கள் காண்கிற எல்லா பிரச்சனைகளையும் ஐயா இப்பொழுது இவர்கள் படுகிற எல்லா உபத்திரவங்களையும் கர்த்தர் உம்முடைய கண்களிலே கண்டிருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம்.
ஐயா, எங்கள் ஜெபங்கள் உம்முடைய செவிகளிலே ஏறுவதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஐயா, எங்கள் ஜெபங்கள், என் அன்பு சகோதர சகோதரிகளுடைய ஜெபங்கள் எல்லாம் உம்முடைய செவியிலே ஏறுவதற்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் இதை உற்று கவனிப்பதற்காக உம்மை துதிக்கிறோம் சுவாமி. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும்படியாய், ஆச்சரியமான அதிசயமான காரியங்களை ஐயா இந்த ஜெபநிலையிலே இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஐயா, இவர்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள், போராட்டங்கள், துன்பங்கள் எல்லாவற்றிலும் இருந்து இவர்கள் விடுதலை அடையும்படியாய், even financial blessing, financial oh Lord curses, financial debt, ஓ கடன்கள், தொல்லைகள், பாரங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்களிலே அகப்பட்டு, பல்வேறு உபத்திரவங்களிலே அகப்பட்டு, குடும்ப பிரச்சனைகளிலே அகப்பட்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஐயா அவர்கள் அதில் இருந்து விடுதலை அடையும்படியாய் என் தேவனே உம்முடைய வழியை எங்களுக்கு போதிக்கும்படியாய். அப்படியே கேளுங்க, சத்தியத்தை அறிவீர்கள், அந்த சத்தியமே உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறதே. ஐயா, உம்முடைய வழியை, உம்முடைய சத்தியத்தை எங்களுக்கு அறிவிக்கும்படியாய், ஐயா உம்முடைய சத்தியத்தை எங்களுக்கு போதிக்கும்படியாய், உம்முடைய சத்தியத்திலே செவ்வையான பாதையிலே உம்முடைய பிள்ளைகளை நீர் நடத்தும்படியாய், நாளொரு மேனி பொழுதொரு வண்ணமாய் இவர்கள் வளரும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஐயா, தாவீதுக்கு விரோதமாய் தலையெடுத்த கூட்டங்களும் அதன் தலைவன் சவுலும் நாளுக்கு நாள் அவனும் அவர் குடும்பமும் கீழே தாழ்ந்து தவழ்ந்து நொறுங்கி போனார்கள். ஆனால் தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான் தேவ கிருபையினால் என்று வாசிக்கிறோமே. அப்படியே உம்முடைய பிள்ளைகள் ஐயா ஒவ்வொரு நாளும் நாளுக்கு நாள் இவர்கள் விருத்தி அடையும்படியாய், நாளுக்கு நாள் மேன்மை அடையும்படியாய் உமக்கே காத்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளுடைய குடும்பங்களும் வாழ்ந்து வளர்ந்து சிறந்திருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். உங்க கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம். ஜீவனுள்ளோர் தேசத்திலே இவர்கள் நன்மையை காணும்படியாய் கர்த்தாவே உம்முடைய அனுக்கிரகம் இவர்களோடு இருக்கட்டும். இந்த இரவு வேளையிலே ஐயா கண்ணீரோடு ஜெபிக்கிற என் சகோதரிகள் இருக்கிறார்கள். ஐயா, பல்வேறு துக்கங்கள், வேதனைகள், கஷ்டங்களோடு ஜெபிக்கிறவர்கள் இருக்கிறார்கள் சுவாமி. அதிகம் அதிகமான, மிகவும் அதிகம் அதிகமான கடன்களோடு, கஷ்டங்களோடு, நஷ்டத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற, இனி வாழ்வதற்கு வேறே வழியே இல்லை ஐயா, வாழ்வதற்கு இனி வேறு வழியே இல்லை. என் பிள்ளைகள் எப்படி படிக்கும், பிள்ளைகளுக்குள்ள கட்டணங்களை எப்படி செலுத்துவேன், என் மகளின் திருமணத்தை எப்படி நடத்துவேன், இன்னும் என் மகளுடைய திருமணம் நடக்கவில்லையே ஐயா, இன்னும் இன்னும் இத்தனை ஆண்டுகள் ஆகியும் ஒரு சொந்த வீடு இல்லையே, என் கணவன் இழந்து போன ஒரு வேலையை, இழந்து போன ஒரு பிசினஸை மறுபடியும் பெற்ற முடியாமல், பெற முடியாமல், பெற்றுக்கொள்ள முடியாமல் இத்தனையாய் தவிக்கிறாரே என்று கண்ணீர் விடுகிற ஐயா, திருமணமாகாமலும் திருமணம் ஆகியும் குழந்தை இல்லாமலும் தகி தவிக்கிற பிள்ளைகள் இருக்கிறார்கள். என் தேவனே, இந்த ஆபத்து காலங்களிலே, அவசர காலங்களிலே, கஷ்ட காலங்களிலே உம்மை நோக்கி கதறுகிற, உம்மை நோக்கி பார்க்கிற இந்த நடு இரவு வேளைகளிலே ஐயா உம்மை நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளின் மீதும் கர்த்தர் இறங்கும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. உம்முடைய அனுக்கிரகம் இறங்கி வரட்டும் ராஜா. நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் ராஜா. எங்கிலும் உம்முடைய பரிசுத்த தூதர்கள் ஐயா ஐயா, பணிவிடை ஆவிகளாய் ரட்சிப்பை, விடுதலையை, சுகத்தை, மேன்மையை, கர்த்தருடைய மகிமையை பெற்றுக்கொள்ள போகிற பிள்ளைகளுக்கு பணிவிடை ஆவிகளாய் இருக்கிற பரிசுத்த தூதர்கள் புறப்பட்டு செல்லுவார்களாக. ஆற்றவும் தேற்றவும் அனுசரிக்கவும் இவர்களை மேன்மைப்படுத்தவும் கர்த்தருடைய ஆவியானவர் இறங்கும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஐயா, வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு எங்களுக்காக, எங்கள் பிள்ளைகளுக்காக, அன்பு சகோதர சகோதரிகளுக்காக, குடும்பங்களுக்காக ஜெபிக்கிறவர், வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு ஜெபிக்கிற எங்கள் தேற்றரவாளன் துணையாளர் தொடர்ந்து தொடர்ந்து ஒவ்வொரு பிள்ளைகளையும் பலப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய ஆவியினாலே நடத்தப்படுகிற ஒரு நல்ல தேவ புத்திரர்களாய் இவர்கள் மாறும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. கர்த்தர் தொடர்ந்து கிருபை செய்யும்படியாய் உம்முடைய காருண்யம், உம்முடைய இரக்கம் இவர்கள் ஒவ்வொருவர் மீதும் தங்கி இருக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆமென், ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். <laughs> Thank you Lord. நிச்சயமாய் நீங்கள் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு எதிராக வர்றவன் அவன் தான் விழுந்து போவான். உங்களை கர்த்தர் அவருடைய கூடார மறைவிலே மறைத்து, சில நேரங்களில் ஒளித்து வைத்து உங்களை மேன்மைப்படுத்துவார், மகிமைப்படுத்துவார். கண்மலையின் மேல் எல்லாரும் உங்களை கண்டவர், கேட்டவர்கள், அறிந்தவர்கள் எல்லாருக்கும் மேலாக இருக்க ஒரு கண்மலை, அந்த மேன்மையான மகிமையான இடத்தில் கொண்டு உங்களை நிறுத்துவார்.